நான் வாழ்ந்த வாழ்க்கையின் அதன் வெளிப்படுத்தும் இடமே என் கபர். நீ நல்லவனா கெட்டவனா இங்கேதான் அத்தனையும். ரிசல்ட் சக்கராத்துல சொல்லிடும் அல்லாஹ், அதற்கான முகவரி பூரா கபூர்ல கொடுத்துருவான். எனவேதான் கபூர்ல மனிதர்கள் வைக்கப்பட்ட போது இமாம் புகாரி ஒரு ஹதீஸை பதிவு செய்வாங்க. ரெண்டு மலக்குகள் வந்து எஜிலிசானி அவரை தூக்கி உட்கார வைப்பாங்க. யாரை உட்கார வைப்பாங்க? மௌத்தா போனவர்களை. இமாம் அஹ்மது தங்களுடைய முஸ்னதில் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். அவரை தூக்கி உட்கார வச்சிருவாங்க. உட்கார வச்சு கேள்வி, மன் ரப்பு, மன்னரையின் முதல் கேள்வி உன் ரப்பு யார்? ஒமா தீனு, உன் தீன் என்ன? மூன்றாவது இவர் யார் என்று நபியை குறித்து கேட்கப்படும். இந்த செய்தியை சொல்லிட்டு முஸ்னத் அஹ்மதிலே அவர் ஒரு செய்தி எழுதுறாங்க. அந்த கேள்வியெல்லாம் கரெக்டா பதில் சொல்லிட்டா அவ்வளோ பேரையும் அவ்வளோ கேள்விக்கும் பதில் சொல்லிட்டு மலக்கு சொல்லிடுவாங்களாம், கரெக்டாக பதில் சொல்லிட்ட நீ நிம்மதியாக தூங்கு. அல்லாஹ் சொல்வானா, சொர்க்கத்திலிருந்து இந்த சொர்க்கத்திலிருந்து அந்த காற்று, அந்த சொர்க்க மகிழ்ச்சி வரும் ஒரு பாதையை கபருக்கு போட்டு விட்டுருங்கம்மானா அந்த கபருக்குள்ள இருந்து ஒரு வழி போடப்படும். அந்த வழி எப்படிப்பட்ட வழி? அந்த வழியின் வழியே சொர்க்கத்திலிருந்து காற்று வரும். லிங்க் என் கபருக்கும் சொர்க்கத்திற்கும். இதோ ஒரு ஜன்னல், இந்த ஜன்னலிலிருந்து சுவாசிக்கும் இன்பமான காற்று. இந்த காற்று இங்கிருந்து வரல, அங்கிருந்து வரல, எங்கோ சொர்க்கமோ அங்கிருந்து ஒரு லிங்க் என் கபரோடு இணைப்பு என்றார்கள் நபிகள் நாயகம். அதுக்கு அடுத்து இமாம் முஸ்னதிலே அஹ்மது ரஹமத் அஹ்மது இப்னு ஹம்பல் சொல்லுவாங்க, அந்த காற்று வரும், அதோடு அவர் மலக்கு அவங்கள ராஸ்டா தூங்க வச்சுட்டு, நீ நல்லா தூங்குப்பா, ராகத்தா தூங்கு. கபூரில் அப்படி ஒரு செய்தி எவ்வளோ அழகா இருக்கும். நம் கனோமத்தில் அரு புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கும்பாங்க. எப்படி தூங்கு? புது மாப்பிள்ளை மாதிரி. அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானா. இவ்வளவு நெருக்கமான ஒரு அடி 6 அடி நிலம், இவ்வளோ கரெக்டாக ஒரு ஆள் படுக்க வைக்கிற மாதிரி தான் இன்றைக்கு மினாவின் டென்ட் அல்லாஹ் கொடுத்து ஞாபகப்படுத்தி இருக்கிறான். இங்கே இப்படி ஒரு 6 அடியில் தான் தங்க வைத்தோம். ஒரு 6 நிமிடம் கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதிலால் அது 6000 அடி விசாலம். 6 மணி நேரம் கேட்கல, 6 வினாடி கேட்ட கேள்விகள். அன்பர்களே, நன்கு ஞாபகம் வையுங்கள். 6 வினாடி கேட்கிறார் கேள்வி, 6 நிமிடம் கூட இருக்காது. யார் கேட்கிற கேள்வி? முன்கர் நக்கீரின் கேள்வி. அந்த கேள்விக்கு நான் பதில் சொன்னால் 6 அடி நீளம் 6000 அடியாக விசாலமாகிவிடும். கபர் விசாலம். அப்படியே அவர் மகிழ்ச்சி ஆகுவார். எங்கோ தெரியும், சொர்க்கம் தெரியும், நிம்மதி விளங்கும், சுவன காற்றுகள் சுவாசித்துக் கொண்டிருப்பார். அந்த நிம்மதி தூக்கத்துக்கு தயாராகி படுக்க போறார் புது மாப்பிள்ளை மாதிரி. திடீர்னு ஒரு அழகான தோற்றம், மங்களமான முகம், கவர்ச்சியான கோலத்தில் ஒருவர் உள்ள வந்து விடுவார். அழகா இருப்பார், கவர்ச்சியா இருப்பார். அவரை விரட்டுறதுக்கெல்லாம் மனசு வரல.
முகத்தை பார்த்தாலே இவர் மயக்கமாயிட்டார். அந்த நண்பன் அவன் முகம் அவ்வளவு பிரகாசம், அவர் உடுத்த ஆடை அவ்வளவு ஒளிமயம், அவரை பார்த்து நான் பேரின்பம் பெறுவேன். அந்த மண்ணறையில் இருப்பவர் சொல்ற, நீ யாருப்பா, நீ இவ்வளவு காலம் செய்த நல்ல அமல் அழகா செய்துட்ட, உனக்கு என்னை ஒன்று அந்த அமல் ரூபத்தில் அல்லாஹ் ஆக்கி வச்சிட்டான். உன் அமலை ஒரு மனுஷனா அல்லாஹ் படிச்சு அனுப்பிட்டான். எந்த மனுஷன்? உன் நண்பனா வான ஜலீசு, உன்னுடைய நண்பராக இருப்பேன். நாம ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம், சொர்க்கம் வரைக்கும் உங்களை கொண்டு சேர்த்துடுறேன். அல்லாஹ் அப்படி ஒரு நண்பனாக நம்ம அம்மா அமலை ஆக்கி வைப்பானாக. அந்த மனிதர் அவருடனேயே இருந்து விடுவார். உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த மிக அற்புதமான பாடம், கேட்பதற்கே மகிழ்ச்சியா இருக்குது. தயாராக வேண்டுமா இல்லையா? அது ஒரு பெரிய இடம், அது கௌரவிக்கப்படுகிற இடம். எதை பத்தியும் சிந்திக்காத, கவலை இல்லாத, எந்த ஒரு மன போராட்டங்களும் இல்லாது அவருடைய நிலை இருக்கும். அப்பப்ப அங்கிருந்து அவர் ரொம்ப கொஞ்ச நேரத்திலே ஓய்வெடுத்து விடுவார். அந்த நண்பர் கொஞ்சம் ஆறுதல் கொடுப்பார். நண்பர் பக்கத்தில் இருக்கிறாங்க போது தூக்க ராகத்தான் வந்துடும். வீட்டில் யாருமே இல்லைன்னா 10 மணிக்கு படுத்தாலும் 12 வரைக்கும் தூக்கம் வராது. கவலையா இருக்கும், பயமா இருக்கும், ஒரு திரும்ப இல்லையே ஆண்டு இருக்குதுண்டு. வீட்டில் யாராவது இருக்கிறாங்கன்னா, எல்லாரும் இருக்கிறாங்கன்னா அது போதும். அந்த நினைப்புலையும் யார்ட்டையும் பேச வேண்டியதில்லை, இருக்கிறாங்கிற சந்தோஷத்துல தூக்கம் வந்துடும். வீட்டில் ஆள் இருந்தா எல்லாரும் இருக்கிறாங்களே தூங்கிடுவோம். யாருமே இல்லை, ஆண்டு இருக்குது, மனைவி வெளியில போயிட்டாங்க, பிள்ளைங்க வெளியில போயிட்டாங்க, தனியா படுத்தோம், ஒரு பயம் வந்துடும். அந்த பயம் பல இரவு தூங்க விடாது. யூரின் இடையில போனா கூட எங்கிக்க மாட்டார். இப்ப இவர் நிம்மதியா தூங்குவார். ஏன்? இவருக்கு இன்னும் ஒரு பலமாக அவர் காலமெல்லாம் ரப்பை நெருங்குவதற்கு செய்த எல்லா அமல்களும் இவர் நண்பராக காட்சியளித்து அங்கே வந்து அமர்ந்து விடுகிறார் என்று செய்யுதுனா இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் தங்கள் முஸ்னதில் இந்த ஹதீஸை பதிவு செய்திருக்கிறார். என் கபர் என்பது நீண்ட கால வாழ்க்கை, நான் வாழ்ந்த மொத்த கால வாழ்க்கைக்கு கிடைக்கிற கூலிக்குரிய இடம், அந்தஸ்தான இடம், என்னை மகிழ்ச்சிப்படுத்துகிற இடம். வீட்டில் உள்ளவர்கள் எல்லாம் அழுது புலம்பி அனுப்பி வைத்தார்கள். அவர்களுக்கு தெரிய வேண்டும், ஏன் அழுதீர்கள், அழாதீர்கள், நான் அழகாக வாழ்கிறேன் என்னுடைய கபரில் சொல்ல வேண்டுமே. எனவே இந்த உலகத்தில் நான் வாழ்ந்த வாழ்க்கையில் எப்படியெல்லாம் வளர்ச்சியையும் உயர்வையும் பெற நினைக்கிறேனோ தடையில்லை, அதே வளர்ச்சியும் உயர்வும் மறுமையிலும் பெற வேண்டும். அப்படியானால் மறுமையின் சிந்தனையோடு இந்த உலக வாழ்க்கை இருக்க வேண்டும். மௌத்துடைய நினைவில் யாராவது இந்த உலகத்தில் வாழ்கிறார்கள் என்றால் அவர்கள் தவறு செய்ய மாட்டாங்க. அல்லாஹ் எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இங்கே வாழும் வாழ்க்கை எப்படியோ அப்படித்தான் மரணம்.
உலகத்தை விட்டு விடைபெற போது வெறும் மரணம் அல்ல, மண்ணறைக்கு சொத்துக்களை கொண்டு செல்லுங்கள், நீங்கள் போன பின்னால் உங்களோடு வரும் பாக்கியம் என்று சொன்ன எம்பெருமான் வலதுன் சாலிகுன் எது உலகு, உங்களுக்கு துஆ செய்கிற பிள்ளைகள் இங்கே நீங்க வச்சுட்டு போங்க. இவங்களெல்லாம் யாரு? குர்ஆனை கொடுங்க, ஹதீஸை கொடுங்க, அல்லாஹ்வை கொடுங்க, ரசூலை கொடுங்க. அவங்க உட்கார்ந்து குர்ஆன் ஓதுவாங்க, துஆ செய்வாங்க, தொழுவாங்க, அல்லாஹ்ட்ட கையேந்துவாங்க. அவங்க கையேந்துற போது, தொழுகிற போது, நோன்பு வைக்கிற போது அந்த கூலி உங்க கபரை, உங்கள் மண்ணறையை விசாலமாக்கும், மண்ணறையின் வாழ்க்கையை இன்னும் சுகமாக்கும். நாம் போகும்போது அமல் செய்துட்டு மட்டும் போறதில்லை, என் மண்ணறையை சுகமாக்குகிறவர்களை விட்டு செல்ல வேண்டும். உங்கள் பிள்ளைகளுக்கு குர்ஆனை கொடுங்கள், அல்லாஹ்வை கொடுங்கள், ரசூலை கொடுங்கள், மார்க்க உணர்வை கொடுங்கள். உங்களுக்காக துஆ செய்கிறவர்களாக ஆக்கிவிட்டு செல்லுங்கள். இன்னும் கபரை நீங்கள் விசாலமாக்க முடியும். அப்போ கபருல நான் நிம்மதி பெறுவது நான் கொண்டு போன அமலை கொண்டு மாத்திரம் அல்ல, நான் போய் பல வருஷத்துக்கு பின்னாலும் என்னுடைய சந்ததிகள் மூலமாக எனக்கு இன்னும் கபருக்கு விசேஷங்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. தயார்படுத்துங்கள் உங்கள் பிள்ளைகளை. அது உங்கள் மண்ணறைக்கு நீங்கள் கொடுக்கிற, உண்டாக்குகிற மிக பிரமாண்ட கட்டிடம் அது. மண்ணறை இன்னும் ஜொலிக்கணும். அடுத்த தலை பெருமானார் சொல்றாங்க, விட்டுட்டு போக முடியுமா? நம்ம போன பின்னால கபருக்கு ஏதாச்சும் வருமா? வரும். போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்னு இல்லை. மண்ணறை சுகமாக வேண்டும், மண்ணறை மகிழ்ச்சியாக வேண்டும், மண்ணறையிலும் சுவனக்காற்றை நான் நுகர வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலால் என் மண்ணறையில் நாளுக்கு நாள் மகிழ்ச்சி கூடுகிற இடத்தில் நாளைய தலைமுறைகளை நான் விட்டுட்டு போகணும். கபருடைய வாழ்க்கை என்பது அது மங்களமாக வேண்டும், மகிழ்ச்சியாக வேண்டும், திருப்தியாக வேண்டும். அங்கே நான் சொல்லும் பதில் என் சொர்க்கத்தின் திறவுகோலாகவே அமையும். அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தௌஃபீக் செய்வானாக.